சமீபத்தில் ஸ்மிருதி மந்தனாவின் திருமணம் ரத்தான நிலையில் இப்போது தமிழ் சினிமா நடிகை நிவேதா பெத்துராஜின் திருமணத்தின் மீதும் கேள்விக்குறி தோன்றியிருக்கிறது. இன்ஸ்டாகிராமில் தனது காதலருடன் இருந்த அனைத்து புகைப்படங்களும் மறைந்துவிட்டன. அப்போது என்ன நடந்தது? இது வெறும் சமந்தா ரூட் பிரேக்கப்பா அல்லது உண்மையிலேயே திருமணம் நின்றுவிட்டதா? இன்றைய வீடியோவில் நிவேதா பெத்துராஜின் காதல் விவகாரத்தை சுற்றியுள்ள சாட்சியங்கள், ஊகங்கள் மற்றும் பிரபலங்களின் காதல் அழிவின் மோதல்களை பார்க்கலாம். சமூக ஊடக ஆதாரங்கள். என்ன நடந்தது? இந்த ஆண்டு ஆகஸ்டில் அறிமுகம் செய்த காதல் ரஜித் இர்ஃபானுடன் இருந்த அனைத்து நிச்சயதார்த்த மற்றும் இன்டிமேட் புகைப்படங்களும் அவரது பிரதான பக்கத்தில் இருந்து மாயமாக மறைந்துள்ளன. அதேபோல் அவரும் நிவேதாவின் புகைப்படங்களை நீக்கியுள்ளார். இது ஒருதலை பட்சமான செயல் அல்ல, இரு தரப்பும் செய்திருக்கலாம் என்பதை காட்டுகிறது. திருமணம் இந்த டிசம்பரில் நடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த நீக்கல் நடந்துள்ளது. இந்த நீக்கலுக்கு இரண்டு கோட்பாடுகள் உள்ளன. முதலாவது சமந்தா ரூட் கோட்பாடு. சமந்தா மற்றும் பல பிரபலங்கள் பிரேக்கப்பை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமலேயே சமூக ஊடகத்தில் இருந்து புகைப்படங்களை மட்டும் நீக்குவது வழக்கம். நிவேதாவும் அதே பாணியை பின்பற்றுகிறாரா? இது வெறும் பிரேக்கப்பின் முன்னோடி அறிவிப்பா? இரண்டாவது ஸ்மிருதி மந்தனா கோட்பாடு. ஸ்மிருதி மந்தனாவை போலவே திருமணமே ரத்தாகி இருக்கலாமா? நிச்சயதார்த்தம் ஆன நிலையில் கூட கடைசி நேரத்தில் முடிவுகள் மாறலாம். இது அந்த நிலையா? ரஜித்தின் காதல் வரலாறு. ரஜித் இர்ஃபான் பிக் பாஸ் ஜூலியின் முன்னாள் காதலர் என ரெட்டிட் வலைதளத்தில் விவாதங்கள் நடந்துள்ளன. இது ஒரு சுவாரஸ்யமான பின்னணி. நிவேதா கடந்த சில நாட்களாக தனிமை மற்றும் புதிய பிரேக்கப்பிற்கான குறிப்புகளாக ரசிகர்களால் பார்க்கப்படுகிறது. ரசிகர்கள் அவரது போஸ்ட்களுக்கு கீழ் நீங்கள் மீண்டும் வருவீர்கள், ஆறுதல் தேடுங்கள் என்று கமெண்ட் செய்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். நிவேதா கூட இன்றைய உலகில் உண்மையான அன்பும் காதலும் கேள்விக்குறியாக நிற்கின்றன என்பது போன்ற உள்நோக்கமான கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். பரபரப்பான தொழில், பொது பார்வை, தனிப்பட்ட வாழ்வில் கண்காணிப்பு ஆகியவை ஒரு உறவுக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இறுதியில் பிரபலங்களும் மனிதர்கள்தான். அவர்களின் உறவுகளில் மாற்றங்கள் ஏற்படுவது இயற்கையான ஒன்று. அது தோல்வி அல்ல, வாழ்க்கையின் ஒரு பகுதி. என்ன சொல்கிறார் நிவேதா? விரைவில் மௌனம் கலைக்குமா? அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை. இதுவரை நிவேதா அல்லது ரஜித் இது பற்றி எந்த உத்தியோகபூர்வ அறிக்கையும் வெளியிடவில்லை. சமூக ஊடக நீக்கல்கள் பெரும்பாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு முன்னோடியாக இருக்கும். விரைவில் நிவேதா தனது மௌனத்தை கலைத்த ஒரு அறிவிப்பை வெளியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை ஊகங்களை தூர வைத்து அவருக்கு தனிப்பட்ட இடம் கொடுப்பதே சிறந்தது. உங்கள் கருத்து என்ன? இது சமந்தா ரூட் பிரேக்கப்பா அல்லது திருமணம் ரத்தான நிலையா? இரண்டாவது, பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்வை சமூக ஊடகத்தின் அடிப்படையில் ஆராய்வது சரியா? உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த புதிய தகவல்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.